வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு பெரிய ஆஸ்பத்திரி. அதில் வந்து நிறைய பேர் நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணுவாங்க. அதில் கொஞ்சம் சிவியரான பேஷண்ட்லாம் இருப்பாங்க இல்லையா, கேன்சரு அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் தனியாக ஒரு ட்ரீட்மெண்ட்டு, தனியாக ரூம் வச்சு அவங்கள கவனிச்சுக்குவாங்க. பே அவங்க பேஷண்ட்டுக்கு அட்டெண்டர் எல்லாம் அவ்வளோவா வந்துலாம் பார்க்காத மாதிரி உள்ளவங்களெல்லாம் தனியாக வச்சு பார்த்துக்குவாங்க. அது மாதிரி ரெண்டு பேஷண்ட்டு, ஒருத்தருக்கு எலும்பு முறிவு, இன்னொருத்தருக்கு கேன்சர். அப்போ அந்த கேன்சர் உள்ளவரும் எலும்பு முறிஞ்சவரும் ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, ஒரு ரூமை ரெண்டாக, நடுவில் செவுரு ரெண்டாக பிரித்து ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியாது. அப்பப்போ நர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு போவாங்க, சாப்பாடெல்லாம் கொடுக்கறதுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கணும். அப்போ அது மாதிரி இருக்கும்போது ரெண்டு பேரும் எப்படியோ பேசி பழகிட்டாங்க. உனக்கு என்ன வியாதி, எனக்கு என்ன வியாதி அப்படின்னு சொல்லி பேசி பழகிட்டாங்க. அப்போ அவர் இந்த எலும்பு முறிஞ்சவர், அவர் அந்த சைடு இருக்கிற பக்கம் வந்து ஜன்னல் கிடையாது. ஆனால் அந்த கேன்சர் உள்ளவருக்கு அவர் அவர் சைடுக்கு ஜன்னல் இருக்குன்னு தெரியும். அதனால் அவர் சொல்லுவார், உங்களுக்காவது ஜன்னல்லாம் இருக்குது, எனக்கு எதுவுமே இல்லைப்பா, ஒன்று கூட தெரியல, வெளியில் என்ன நடக்குதுன்னே தெரில, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே அதுக்கு அதனால் இவர் சொன்னார், நீ அதை பற்றி கவலையப்படாத, இனிமேல் ஜன்னலுக்கு வெளியே என்ன நடக்குதோ அதை நான் பார்த்து பார்த்து உனக்கு சொல்கிறேன், சரியா, நம்ம ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் பண்ணிக்கோன்ட்டு. அதுலேருந்து அவர் என்ன பார்க்குறாரோ அதை சொல்லிக்கிட்டே இருப்பார். இது மாதிரி ஜன்னலுக்கு வெளியே பிள்ளைங்களாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க பாரு, அப்புறம் வந்து ஒரு கல்யாண ஊர்வலம் போகுதும்பாரு, அப்புறம் மேக கூட்டம் அருமையாக வருதும்பாரு, அப்படியே ஒவ்வொன்றையா விவரிச்சுக்கிட்டே இருந்தார். பறவைகள் கூட்டம் பறக்குது ஆ இவன்னு சொல்லிட்டு இவரும் கேட்டு நல்லா கற்பனை ரொம்ப சந்தோஷமா இருப்பார். இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவர்கிட்ட இருந்து எந்த பேச்சு மூச்சும் இல்லை. என்னன்னு கேட்டால் அவர் இறந்துட்டாருனாங்க. இவருக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. ஐயோ, அவராவது ஏதாவது சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாரே, அவரும் இறந்துட்டாரான்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். வருத்தப்பட்ட உடனே இவர் நர்ஸுக்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த பக்கம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் அந்த ஜன்னல் இருக்க பக்கம் நான் போறேன் நான் அப்படின்னு சொல்லி ஜன்னல் இருக்க பக்கம் அந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டாரு. சரி, நான் அங்கே போய் பார்த்தா ஆசையாக போறாரு. அங்கே பார்த்தா ஜன்னல் கொஞ்சம் எட்டி பார்க்குற மாதிரி தான் இருக்கு. இவரும் எட்டி வெளியில பார்த்தா ஒரே ஒரு செவுரு மட்டும்தான் இருக்கு, எதுவுமே தெரியல. அந்த அந்த கேன்சர் பேஷண்ட்டு சொன்ன எந்த விஷயமே தெரியல, ஒரே ஒரு செவுரு மட்டும்தான் மறைச்சிருக்கு, வேற எதுவுமே. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா தினம் இப்படி கதையா நம்ம கிட்ட சொன்னாரேன்னு நர்ஸு வந்தவங்க கிட்ட கேட்டாரு. ஏம்மா, அங்க இருந்த பேஷண்ட் வந்து இது மாதிரி டெய்லி எனக்கு சொல்லுவாரேம்மா, ஆனா ஒரு செவுரு தானே இருக்கு, எப்படிம்மா சொன்னாரு அப்படின்னு. அதுங்களா, அதுலேயும் வந்து நீங்க இப்படி சொன்னாருங்கிறீங்க, ஆனா அவரு கேன்சர்னால அவருக்கு கண்ணும் பாதிக்கப்பட்டுருச்சு, கண்ணும் தெரியாது, அப்படி இருக்கும்போது அவர் அப்படிலாம் சொன்னாரான்னு நர்ஸுக்கு ஒரே ஆச்சரியமாயிருச்சு. அப்பதான் இவருக்கு ரொம்ப மனசெல்லாம் உடைஞ்சு போச்சு. ஐயோ, நம்ம வந்து அவரை வந்து பார்த்தது கூட இல்லை, ஆனா அவர் வந்து இந்த அளவுக்கு நம்ம கேட்டதுக்காக இவ்வளோ எஃபர்ட் எடுத்து கண்ணு தெரிலனாலும் செவுரு வெறும் செவுரு இருந்ததை வச்சு நம்ம கற்பனையா சொல்லி நம்மளை இவ்வளோ நாள் சந்தோஷப்படுத்தினாரேன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டாரு.
நான் அதாவது நம்ம என்ன சொல்கிறேன்னா, நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நம்மளையும் நம்மளை சார்ந்தவர்களையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிட்டாவே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல இடத்துக்கு வரலாம். ஏன்னா நம்ம மனசு சந்தோஷமாக இருந்தால் தான் அடுத்தவங்களையும் சந்தோஷமாக வச்சுருக்கோம். எவ்வளோ பெரிய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நம்ம மனசை நல்லா சந்தோஷமாக வைக்க கற்றுக்கணும். இதை கேட்கும்போதே நமக்கே ஒரு மாதிரி மனசுக்கு இதாக இருக்கு இல்லையா? அவ்வளோப்பட்ட சூழ்நிலையிலையும் தான் பக்கத்தில் இருக்கிற ஒரு கஷ்டப்படக்கூடாதுன்னு பார்த்தார்ல, அந்த மாதிரி ஒரு மனநிலை நமக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஒரு நல்ல இடத்துக்கு வருவோம். நீங்கள் எல்லாரும் அப்படி ஒரு நல்ல இடத்துக்கு நல்ல சூழ்நிலையோடு வாழ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.